முன்னாள் ஜனாதிபதி கோத்தாபய ராஜபக்சவுக்கு எதிரான மக்கள் போராட்டத்தின் பின்னணியில் இருந்ததன் காரணமாக பிரபல்யமானவர்தான் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங். அவர் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எதிராகவும் ஒரு சதி செய்தார். அந்த சதி எவ்வாறு மேற்கொள்ளப்பட்டது, அது எவ்வாறு முறியடிக்கப்பட்டது என்பது பற்றித்தான் இங்கு நாம் பார்க்க போகிறோம். 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம்தான் ஜூலி சங் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவராக பதவியேற்றார். அப்போதைய ஜனாதிபதி கோத்தாவுக்கு எதிராக நாட்டில் ஆங்காங்கே மக்கள் போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. பிறகு அந்த போராட்டம் பாரிய அளவில் வளர்ச்சியடைந்தது. கோட்டா கோஹோம் என்று உருவாகி அந்த போராட்டம் பாரிய அளவில் வளர்ச்சியடைந்து கோத்தாவை விரட்டும் அளவுக்கு சென்றது. இந்த போராட்டத்தின் பின்னணியில் இருந்தவர் அமெரிக்க தூதுவர் தான் என்பது பின்னால் தெரிய வந்தது. இதன் மூலமாக அவர் பிரபல்யமடைந்தார். பின்னர் 2024ஆம் ஆண்டு பொது தேர்தல் இடம்பெற்றுக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் அவர் ஓய்வு பெற்று செல்லவிருந்தார். அது தேர்தல் காலம் என்பதால் தூதுவர் இங்கேயே இருக்க வேண்டும் என்று அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் விரும்பினார். அதன் காரணமாக அவரது பதவிக்காலம் நீடிக்கப்பட்டது. பின்னர் மே மாதம் அவரது பதவிக்காலத்தை முடித்துக் கொண்டு செல்லவிருந்தார். பின்னர் மே மாதம் எலிசபெத் கே ஹோல்ஸ் என்ற புதிய தூதுவரை ஜோ பைடன் நியமித்தார். அந்த நியமனம் இடம்பெற்ற பின் டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியானார். அவர் ஜனாதிபதியானதும் அந்த நியமனத்தை ரத்து செய்துவிட்டார். இதனால் ஜூலி செங்கின் பதவிக்காலம் மீண்டும் நீடிக்கப்பட்டது. அப்போது எலிசபெத் பாகிஸ்தானின் பதில் தூதுவராக அனுப்பப்பட்டார். அதன் பின் கடந்த மே மாதம் எரிக் மேயர் என்பவரை டொனால்ட் ட்ரம்ப் இலங்கையின் புதிய தூதுவராக நியமித்தார். அந்த தூதுவருக்கு அனுமதி வழங்கும் விடயத்தில் இலங்கை அரசால் தாமதம் ஏற்படுத்தப்பட்டது. இதன் காரணமாகவும் மீண்டும் ஒரு தடவை ஜூலியின் பதவிக்காலம் நீடிக்கப்பட்டது. பின்னர் புதிய தூதுவருக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அனுமதி வழங்கினார். இந்த அனுமதி வழங்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் தான் இயற்கை அனர்த்தம், இலங்கையில் இயற்கை அனர்த்தம் இடம்பெற்றது. இதன் காரணமாக மீண்டும் ஒரு அதிர்ஷ்டம் அடித்தது ஜூலிக்கு, பதவிக்காலம் நீடிக்கப்பட்டது. ஆனால் இலங்கையை விட்டு செல்வதற்கு ஜூலிக்கு மனமில்லை. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவராகவே பல காலம் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்றே அவர் விரும்புகிறார். இதற்காக இந்த பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக அவர் சில தில்லுமுள்ளு வேலைகளை செய்ய தொடங்கினார். இந்து பசிபிக் வலய நாடுகளின் அமெரிக்க தூதுவர்கள் மற்றும் அதிகாரிகளின் மாநாடு ஒன்று ஹவாயில் இடம்பெற ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த மாநாட்டில் அந்தந்த நாட்டின் தூதுவர்கள் அந்தந்த நாட்டின் பொருளாதார மற்றும் அரசியல் நிலைமை தொடர்பில் அறிக்கையிட வேண்டும். அறிக்கையிட்டு அமெரிக்கா அது தொடர்பில் என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சிபாரிசு முன்வைக்க வேண்டும். அந்த கூட்டத்தில் இலங்கையை பற்றி இல்லாத பொல்லாத தகவல்களை எல்லாம் அள்ளி வைத்து அதனூடாக இங்கு தொடர்ந்தும் இருப்பதற்கு ஜூலி திட்டம் ஒன்றை வகுத்திருந்தார். இலங்கையில் ஏப்ரல் மே அளவில் பொருளாதார நெருக்கடி ஒன்று ஏற்படவிருக்கிறது.
அதன் காரணமாக அரசியல் மாற்றம் ஒன்று இடம்பெறவிருக்கிறது. அந்த மாற்றம் இடம்பெறும் போது தானே தொடர்ந்தும் தூதுவராக இருக்க வேண்டும் என்று அமெரிக்கா விரும்பும் வகையில் இவர் ஒரு திட்டம் ஒன்றை வகுத்தார். அதற்கேற்றவாறு அவர் பின்னணி ஒன்றை உருவாக்கி கொண்டார். எதிர்க்கட்சிகளின் முக்கிய பிரமுகர்களை ரகசியமாக சந்தித்து அவர்களுடன் பேசி அவர்களை கைக்குள் போட்டுக்கொண்டு இந்த அரசாங்கத்துக்கு எதிராக ஏதாவது சதி செய்வதற்காக ஒரு திட்டம் ஒன்றை அவர் வகுத்திருந்தார். அந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த மாநாட்டில் உரையாற்றுவதற்கும் அதன்பின் இந்த நாட்டில் ஒரு வகையான குழப்பத்தை இந்த அரசுக்கு எதிராக ஏற்படுத்துவதற்கும் அவர் திட்டமிட்டிருந்தார். இவரை சந்தித்து ரகசியமாக பேசிய எதிர்க்கட்சி பிரமுகர்கள் இவரை வைத்து இந்த நாட்டில் அரசியல் குழப்பம் ஒன்றை ஏற்படுத்துவதற்கு திட்டம் தீட்டினார்கள். ஜூலிக்கு தேவை இவர்களின் உதவியை வைத்து அவர் தொடர்ந்தும் இங்கு தூதுவராக இருக்க வேண்டும். அதற்கு ஏற்றவாறு அரசியல் குழப்பம் ஒன்றை, அரசுக்கு எதிரான சதி ஒன்றை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான். எதிர்க்கட்சிகளுக்கு தேவை எப்படியாவது இந்த அரசை கவிழ்க்க வேண்டும், எவரை வைத்தாவது கவிழ்க்க வேண்டும் என்பதுதான். இதற்கான திட்டம் ஒன்றை வகுத்து கொண்டுதான் ஜூலி ஹவாய் மாநாட்டில் பேசுவதற்கு தயாராக இருந்தார். இந்த அரசாங்கத்தின் அதிர்ஷ்டம் என்றே சொல்ல வேண்டும், டொனால்ட் ட்ரம்ப் ஏனோ தெரியவில்லை அந்த மாநாட்டை கேன்சல் செய்துவிட்டார். அது மாத்திரமல்ல, பல நாடுகளுக்கு தூதுவர்களாகவும் அதிகாரிகளாகவும் நியமிக்கப்பட்டுள்ள அமெரிக்காவின் 30 தூதுவர்கள் மற்றும் அதிகாரிகளின் பதவி நீடிப்பை டொனால்ட் ட்ரம்ப் ரத்து செய்துள்ளார். இவர்கள் ஜனவரி 16ஆம் தேதிக்கு முன் நாட்டுக்கு செல்ல வேண்டும். அந்த அடிப்படையில் ஜூலி சங்கின் நியமனமும், அதாவது பதவி நீடிப்பும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஜனவரி 16ஆம் தேதிக்கு பின் எரிக் மேயர் என்ற புதிய தூதுவர் இலங்கைக்கு வரவிருக்கின்றார். இதனால் கவலை அடைந்திருப்பது ஜூலி சங் மாத்திரமல்ல, இந்த அரசாங்கத்தை கவிழ்க்க வேண்டும், இந்த அரசாங்கத்துக்கு குடைச்சல் கொடுக்க வேண்டும் என்று துள்ளித் திரிகின்ற எதிர்க்கட்சிகளும் தான்.